Hi friends, Terraform in தமிழில் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு Terraform Cloud-க்கான ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் வந்து பார்க்கலாம்னு இருக்கிறோம். இதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நான் இங்கே வந்து போட்டு வச்சிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 8 ஸ்டெப்ஸ், அதாவது 8 ஸ்டெப்ஸ் மீன்ஸ் டிஸ்ட்ராயோட சேர்த்து நான் போட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Terraform cloud நம்ம வந்து சைன்இன் பண்ணணும். சைன்இன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு இமெயில் ஐடி இருந்தால் உங்களுக்கு போதும். ஒரு வெரிஃபிகேஷன் மட்டும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கூகுளில் போயிட்டு Terraform Cloud அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே Terraform Cloud இல்லைன்னா சைன்இன் பேஜ் ஓகேங்களா. இங்கே நம்ம ஜஸ்ட் ஒரு யூசர் நேம் அண்ட் ஒரு இமெயில் பாஸ்வேர்ட் நம்ம நார்மலாக எப்படி சைன் பண்ணுவோம் அது மாதிரி நீங்கள் சைன் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு அந்த வெரிஃபிகேஷன் வந்து இந்த விண்டோ வந்து மாறி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் விண்டோ உங்கள் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக், உங்களுக்கு ஆல்ரெடி சென்ட் லிங்க் வந்திருக்கும் மெயிலுக்கு. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விண்டோ சைன் இன் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து இந்த விண்டோ தான் வந்துருக்கும். உங்களுக்கு வந்து welcome to Terraform Cloud அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்கு ஒரு 3 விதமான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் Terraform Cloud எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடை வந்து நம்ம ஒரு கிட்டப்பில் இந்த மாதிரி ஒரு சோர்ஸ் கோடில் வந்து மேனேஜ் பண்ணிட்டு நம்ம வந்து லோக்கல்லையோ இல்லைன்னா ஒரு CICDல என்ன பண்ணுவோம், அந்த கிட்டப் கோடை வந்து நம்ம Terraform கோடு, அந்த Terraform கோடை வந்து நம்ம ஒரு சோர்ஸ் கோடில் மேனேஜ் பண்ணுவோம். அந்த கோடை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அதில் வந்து ஸ்டேட் ஃபைலுக்கான லொக்கேஷன் வந்து நம்ம ஒரு AWS S3 இந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருப்போம். அந்த கோடை நம்ம ஃப்ளெச் பண்ணி ஒரு டீமை ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் லோக்கலில் CLI இருந்து கூட நீங்கள் இது பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நிறைய CICD கிட்டப்போடைய ஆக்ஷன்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோடை வந்து நம்ம CICD மூலியமாக டிப்ளாய் பண்ணுவோம். கரெக்டுங்களா? நிறைய டூல் மார்க்கெட்டில் இருக்குது. ரீசெண்டாக கூட ஸ்பேஸ் லிஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டூல் பார்த்தோம். அந்த மாதிரி நிறைய டூல் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் இருக்குது. இந்த மாதிரி கிட்டப் இந்த மாதிரி சோர்ஸ் கோட்லேருந்து கோடை எடுத்து நீங்கள் வந்து இது பண்ணுறதுக்கு வந்து இது இந்த Terraform Cloud வந்து பார்த்தீங்கன்னா Terraform HashiCorp ஒரு ஓன் டூல், ஓன் இது SaaS product உங்களுக்கு வந்துட்டு இதில் ஃப்ரீ உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ இதுவும் இருக்குது. அதாவது என்டர்பிரைஸ் உங்களுக்கு இந்த இது போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரைசிங்கில் போனீங்க அப்படின்னா இது மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் ஸ்டேட் ஃபைல S3 கூட மேனேஜ் பண்ண அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டீம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டேட் ஃபைல வந்து என்ன பண்ணுவோம், நம்ம S3ல மேனேஜ் பண்ணுவோம். ப்ளஸ் டைனமோ டேபிளோட டேபிள் யூஸ் பண்ணி நம்ம அதை லாக் பண்ணுவோம். கரெக்ட்டுங்களா? இதெல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ நம்ம Terraform Tamil வந்து போட்டிருக்கிறோம். இப்போ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஸ்டேட் ஃபைலையும் Terraform Cloud இங்கேயே மேனேஜ் பண்ணிக்கலாம். லாகிங் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து லாகிங் நடக்கும். ஓகேங்களா? இப்போ நான் செகண்ட் இங்கே இருக்கலாம் Terraform Cloud, இதை கிளிக் பண்ணா அப்படின்னா உங்களுக்கு 5 யூசர் வரைக்கும் சம் மினிமம் ஃபீச்சர்ஸோட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ வந்து கிடைக்குது. அது இல்லாமல் டீம் கவர்னன்ஸ் இருக்குது. பர் யூசருக்கு $20 அப்படின்ற மாதிரி நீங்கள் மந்த்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குங்க. இது நார்மலாக இப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த மாதிரி ஒரு கோடு அண்ட் ஸ்டேட் ஃபைல் எல்லாத்தையுமே நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். எல்லாமே ட்ராக்கிங் இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ட்ராக் பண்ண முடியும். நீங்கள் ஒன்ஸ் இப்போ CLIலையோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ நம்ம இப்போ பார்ப்போம் டெமோவில் நம்ம நீங்கள் ஒரு அப்ளை கமாண்ட் கொடுக்குறீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கும். என்ன நீங்கள் இங்கே லோக்கலில் கன்சோலில் இதில் சிஎல்ஐல பார்க்குறது எல்லாத்தையுமே நீங்கள் Terraform Cloudல வந்து பார்க்கலாம். ஸ்டேட் ஃபைல் மேனேஜ் பண்ண முடியும், இங்கே போட்டிருக்காங்களே ஸ்டேட் ஃபைல் மேனேஜ் பண்ண முடியும். ரிமோட்லேயே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண முடியும். இங்கேயே போய் நீங்கள் இது பண்ணுறது, கேன்சல் பண்ணுறதா இருக்கட்டும், அப்ளை பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் ரிமோட்லேயே கூட பண்ண முடியும். ஓகேங்களா? மாடல் ரெஜிஸ்ட்ரி, நம்ம ப்ரைவேட்டாக மாடல் வச்சிருக்கோம்னா அதையும் நீங்கள் என்ன பண்ண முடியும், இங்கே வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் டீம் அண்ட் கவர்னன்ஸோ இல்லை பிஸ்னஸோ போகும்போது நிறைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாலிசி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ப்ரைஸ் கூட நீங்கள் கோட் வந்து எடுக்க முடியும். உங்களுக்கு வந்து பாலிசி நீங்கள் நிறைய ஆட் பண்ண முடியும். எனக்கு இந்த பாலிசி உங்களுக்கு இதானதான் எனக்கு வந்துட்டு ரன் ஆகணும், அப்ரூவலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ண முடியும், இங்கே வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ண முடியும். இதுக்கான ட்ரையல் உங்களுக்கு இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் ட்ரையல் மாதிரி கொடுப்பாங்க, சம் டேஸ் வந்து கொடுக்குற மாதிரி. ஃப்ரீயில் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது வந்து 5 யூசர்ஸ் வரைக்கும் அலோடு, சம் மினிமம் ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் அதை சைன் இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் விண்டோ உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் கோட், நம்ம சொன்னோம்ல கிட்டப்லேருந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றது வெளியிலேருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள், சாரி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே ஒரு சாம்பிள் இது கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிள் கான்ஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து நம்ம என்ன பண்ண முடியும், இது பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஸ்கிராட்ச்லேருந்து நீங்கள் என்ன சொல்றது, நம்மளே தெரியும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஃபெமிலியராக இருக்கிறோம் அப்படின்னா ஸ்கிராட்ச்லேருந்து பண்ணுறதுக்கான இதுவும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்மளோட ஒரு ஸ்டேட் ஃபைல் இருக்குது அப்படின்னா இம்போர்ட்டும் நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு 3 விதமான ஆப்ஷன் இருக்குது. இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்கிராட்ச் தான் பண்ண போகிறோம். கொடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டெப்ஸ்லேயே பார்த்த மாதிரி ஆர்கனைசேஷன், ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு ஒர்க் ஸ்பேஸ் வந்து கிரியேட் பண்ணும். நீங்கள் ஒர்க் ஸ்பேஸ்னா என்னன்றது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? நீங்கள் ஒரே கோடை வச்சு மல்டிபிள் என்வாரன்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் டிப்ளாய் பண்ண முடியும். ஒர்க் ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஒரு சிங்கிள் கோடை வச்சு மல்டிபிள் ஸ்டேட் ஃபைலை வச்சு நீங்கள் மல்டிபிள் ஸ்டேட் ஃபைல் கிரியேட் பண்ண முடியும். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனால் Terraform Cloudல கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், ஒர்க் ஸ்பேஸ் வந்து கிரியேட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஒரு ஆர்கனைசேஷனும் அதுக்குள்ள மல்டிபிள் ஒர்க் ஸ்பேஸ், மினிமம் ஒரு ஒர்க் ஸ்பேஸாவது நீங்கள் என்ன பண்ணணும், கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்கனைசேஷன் வந்து கிரியேட் பண்ணுறேன். ஆல்ரெடி தமிழ் கிளவுட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதனால நான் தமிழ் கிளவுட் 1 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். நீங்கள் இப்போ தமிழ் கிளவுட் கொடுத்தீங்கன்னா நேம் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? அப்படி கொடுத்தோம் அப்படின்னா ஆல்ரெடி இருக்குது, யாரோ எடுத்துருக்காங்க. நான் 1 நான் கொடுத்துக்கிறேன். இது எப்படி S3 மாதிரி யூனிக்கான நேம், ஓகேங்களா? அந்த மாதிரி ஆர்கனைசேஷன் உங்கள் கம்பெனிக்கான நேம் போட்டிருக்காங்களே அப்படி கொடுக்குறது எக்ஸாம்பிளா. ஓகேங்களா? நான் ஆர்கனைசேஷன் வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன். கிரியேட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் உங்களுக்கு வந்து சோர்ஸ் கோட். நீங்கள் ஒன்ஸ் சோர்ஸ் கோட்லேருந்து எடுக்கலாம், இல்லை சிஎல்ஐலேருந்து நம்ம ஒரு ஃப்ளோ ஃபார்ம் பண்ணலாம், இல்லை ஏபிஐ அப்படின்னு கொடுத்துருவோம். இப்போ நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா சிஎல்ஐலேருந்து பண்ண போகிறோம். வெர்ஷன் கண்ட்ரோல் ஆல்ரெடி எனக்கு கோடு இருக்குது வெளியில் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வெர்ஷன் கண்ட்ரோல்லேருந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? காமனாக யூஸ் பண்ணுறது அதான் போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் இது. நாம இப்போ பண்ண போகிறது கோடு வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குது இங்கே லோக்கலில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான கோடு வந்து நம்ம லோக்கலில் வந்து வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? இந்த இதில் வந்து ஓகே, அதில் தான் நம்ம வந்து இப்போ வந்து இந்த Terraform Cloud வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். அதனால நான் செகண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். CLI-லேருந்து நம்ம கிரியேட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஒரு இது வந்து கிரியேட் பண்ணணும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெமோ அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். ஒரு ஒர்க் ஸ்பேஸ் வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் வந்துட்டு கிரியேட் ஒர்க் ஸ்பேஸ் கொடுக்குறேன்.
இருக்கும். இப்போ நம்ம லோக்கல்ல இருந்து அப்ளை பண்ணுறோம்னு வைங்களேன், இதுக்கான கான்ஃபிகேஷன் கோட் அடுத்து ஆட் பண்ணிட்டு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, டிஸ்ட்ராய் பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து எங்களுக்கு ரன்ல வந்து உங்களுக்கு வந்து காமிக்க ஆரம்பிச்சிடும். ரன்லையும் காமிக்கும், இங்கேயும் ஒரு பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து வந்துடும் உங்களுக்கு வந்துட்டு. ஓகேங்களா? நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கோடை டேரெக்டாக இப்படி ஆட் பண்ண முடியாது. இந்த கிளவுட் அப்படின்றது போல நம்ம பேக் எண்ட் மாதிரி மாற்ற போகிறோம். நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து Terraform login பண்ண சொல்றாங்க. இந்த கிளவுடோட இன்டெகிரேட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், Terraform back end நம்ம இந்த முதல்ல இந்த பேக் எண்டுக்கு இந்த ஃபைலை வந்து நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ண அப்புறம் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, நம்ம லோக்கலில் இருக்கிறது வந்து Terraform Cloud communicate பண்ணுறதுக்கு நம்ம ஆக்சஸ் கீ சீக்ரெட் கீ வந்து என்ன பண்ணணும், Terraform. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எப்படி வேணா பண்ணலாம். அதாவது Terraform கிளவுட்லேருந்து நம்ம AWS ரிசோர்ஸை போடுறதுக்கு ஆக்சஸ் கீ சீக்ரெட் கீயை வந்து அங்கே வேரியபிளில் நம்ம கொடுக்கணும். இங்கே லோக்கல்ல இருந்து நம்ம வந்து இந்த Terraform Cloud வந்து இது பண்ணுறதுக்கு ஒரு API token வந்து ஜென்ரேட் பண்ணணும். Terraform login அப்படின்னு கொடுத்து நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஃபைல், அதாவது இந்த பேக் இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், லோக்கலில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஆல்ரெடி இல்லை நம்மகிட்ட வந்து. இதுதான் நம்மளுடைய ஆர்கனைசேஷன். இப்போ நம்ம கிரியேட் பண்ணோம் இல்லையா, அந்த ஆர்கனைசேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெமோ அப்படின்ற நேமில் ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணோம். இன்னும் மல்டிபிள் ஒரு ஸ்பேஸ் கூட நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு நான் கீழே வச்சிடுறேன். இதுலேருந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த க்ளவுட் அப்படின்றதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா பேக் எண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ரிமோட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ரிமோட்டில் தான் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். கொடுத்துட்டு இதை நான் அப்படியே காப்பி பண்ணி ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபைல், ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு ப்ரொவைடரில் நம்ம ஜஸ்ட்டு ஒரு AWS ப்ரொவைடர் மட்டும் கொடுத்துருக்குறோம். இது ஓகேங்களா. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினில் இதெல்லாம் நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு 2 EC2 instance create பண்ணுறதுக்கு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா. மெயினில் வந்துட்டு வேரியபிளில் வந்து கவுண்ட் மூலிமா நம்ம 2 அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாஸ் பண்ணுறோம். எத்தனை இன்ஸ்டன்ஸ் வேணும் அப்படின்றதுக்கு வந்து 2ன்ற மாதிரி நம்ம வந்து டிஎஃப்ஆர்ஸில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக Terraform டிஎஃப்ஆர்ஸில் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் 2 இன்ஸ்டன்ஸ் அப்படின்றது. இந்த கீ பேர்லாம் ஆல்ரெடி நாங்கள் கிரியேட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறேன். இதில் நீங்கள் இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு இன்ஸ்டன்ஸ், இதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், செக் பண்ணி உங்களுக்கு தெரியும். D3 மைக்ரோனில் 2 இன்ஸ்டன்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணுறோம். இந்த கீ பேரை வச்சு அதுக்கான நேமு, அதுக்கான ரீஜன் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம், அவைலபிள் ஜோன் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக ஒரு ஃபைல் வந்து ஆல்ரெடி Terraform backend, Terraform backend file நம்மகிட்ட ஓகே இல்லை, அதுலேயே நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். Terraform.tfனு ஒரு ஃபைல் நம்ம கிரியேட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். சாரி, ஓகேங்களா. அப்போ நம்ம அங்கே கொடுத்த செட்டிங்ஸ் படி நம்ம கொடுத்துட்டோம். பேக் எண்ட் வந்து இப்போ நம்ம வந்து க்ளவுடுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேவா, நான் சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ Terraform init கொடுத்தோம்னா நமக்கு வந்து பேக் எண்ட் வந்து நார்மலாக இப்போ அந்த பேக் எண்ட் என்ன கொடுப்போம், AWS ஓட S3 கொடுத்துருப்போம். அதில் DynamoDB வச்சு நம்ம லாக் பண்ணுவோம், உங்களுக்குலாம் தெரியும். இப்போ நான் Terraform init கொடுக்குற பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இதாகும்.
இப்போ நம்ம இன்னும் Terraform Cloudக்கான ஆக்சஸ் கொடுக்கல, டோக்கன் கொடுக்கல. அதே மாதிரி Terraform Cloudல இருந்தும் அங்கே கொடுக்கல, AWS உடைய ஆக்சஸ் சீக்ரெட் கொடுக்கல. ரெண்டுமே நம்ம கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் நான் இப்போ வந்து இனிட் மட்டும் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இனிட் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதில் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் சீக்ரெட் கீ, ஓகேங்களா, கொடுக்கணும். ப்ளஸ் வந்து Terraform login பண்ணணும். அந்த டோக்கன் வந்து ரெண்டுமே நம்ம செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? AWS கிளவுட்ல வந்து நம்ம ரிசோர்ஸை போடுறதுக்கு கிரெடென்ஷியல் கொடுக்க. ஏன்னா இப்போ நம்ம லோக்கல்ல இருந்து போட போறோம். இப்போ நம்ம ப்ரொஃபைல்ல இருந்து எடுத்து போகுது. இதை வந்து நம்ம ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணலாம், ஒரு இந்த பர்டிகுலர் இதுக்கு ஒரு ஸ்பேஸ்க்கு மட்டும், இல்லைன்னா எல்லா விதமான ஒரு ஸ்பேஸும் சேர்த்து கூட நீங்க கிரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் போயிட்டு நீங்க செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா பண்றதுக்கான ஆக்சஸ் சீக்ரெட் கீ ஆல்ரெடி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறேன், ஈஸி டு கிரியேட் பண்றது. ஓகேங்களா? இப்போ இங்க செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா நீங்க வேரியபிள் செட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு ஒரு நேம், இதுக்கு ஒரு நேம் வந்து நீங்க கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா எங்க இருக்கு பாருங்க, ஒர்க் ஸ்பேஸ் வந்து எல்லா ஒர்க் ஸ்பேஸ் அப்ளை இல்லை ஸ்பெசிஃபிக்காக பண்ண போறீங்களா இல்லை எல்லாமே கேட்குது. நம்மகிட்ட இருக்கிறது ஒரே ஒர்க் ஸ்பேஸ் தான் இப்போ இந்த ஆர்கனைசேஷன்ல. இல்லை உங்களோட 2-3 கிரியேட் பண்றீங்கன்னா அதுக்கு தனித்தனியாக வேரியபிள் என்ன பண்ணிக்கலாம், நீங்க ஆக்சஸ் சீக்ரெட் கீ வந்து நீங்க வந்து பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒன்றுன்றதுனால இதில் வச்சுட்டு நம்மளோட ஒர்க் ஸ்பேஸ் நம்ம என்ன டெமோன்னு கிரியேட் பண்ணோம். கரெக்டாக நான் டெமோன்னு கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இல்லை காமனாக எல்லாத்தையும் கிளிக் மேலே கொடுத்துட்டீங்கன்னா அது எல்லா ஒர்க் ஸ்பேஸ்க்குமே உங்களுக்கு வந்து இந்த வேரியபிள் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஓகேங்களா? இல்லை நம்ம தனித்தனியாக ஒரு அக்கௌண்ட் மேனேஜ் பண்ணுறோம்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஒர்க் ஸ்பேஸ்க்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், செப்பரேட்டாக கொடுத்து அதில் வேரியபிள் வந்து நீங்கள் கீழே கொடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வேரியபிள் கொடுத்துட்டு வேரியபிள் எப்படி பாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு Terraform Cloudக்கான ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய இந்த இதில் போயிட்டு நான் எடுத்துக்கிறேன். AWS_access key ID. இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்வாயர்மெண்ட் வேரியபிளாக கொடுக்குறோம். காப்பி பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிட்டு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆக்சஸ் கீ இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ இதை சென்சிட்டிவ்னு கொடுத்துருக்குறேன். நார்மலாக உங்களுக்கு தெரியும் சென்சிட்டிவ் டூன்னு கொடுப்போம் இல்லையா, நம்ம Terraform ஃபைலில் கொடுக்குறப்ப ரீட் பண்ண முடியாது, உங்களுக்கு வந்து ஹைடாக இருக்குது வந்து, அதனால அதை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் வேணால் நம்ம கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட் ஆட் கொடுத்துட்றேன். இப்போ நமக்கு ஆக்சஸ் கீ ஆட் பண்ணிட்டோம். அகெயின் நான் வந்து இப்போ வந்து சீக்ரெட் கீ ஆட் பண்ணுறேன். சீக்ரெட் கீ போயிட்டு கொடுக்குறேன். காப்பி பண்ணி இதுவும் சென்சிட்டிவ் நான் கொடுத்துட்டு ஆட் வேரியபிள் கொடுத்துட்டேன். இப்போ என்ன நம்ம ரெண்டு வேரியபிள் ஆட் பண்ணிட்டோம். ப்ளஸ் இதுக்கப்புறம் என்ன பண்ணால் கிரியேட் வேரியபிள் செட். இப்போ வேரியபிள் செட் பர்டிகுலராக அந்த ஒர்க் ஸ்பேஸ் டெமோ அப்படிங்கிற மட்டும் கிரியேட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு ஒர்க் ஸ்பேஸ் டெஸ்டிங்கிற நேமில் ரெண்டு வேரியபிள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா லாகின் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம லோக்கல்ல இருந்து Terraform Cloud வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு Terraform login கொடுத்து நம்ம ஒரு API token வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இங்க வந்து நம்ம கொடுத்துட்டோம். இப்போ நான் என்ன பண்றேன்னா இங்க Terraform login அப்படின்னு கொடுத்துட்டு நான் என்டர் அடிக்கிறேன். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி டாக்கர் லாகின்லாம் கொடுப்போம்ல, சேம் திங் தான். கொடுத்தீங்கன்னா ஒரு எஸ்ஆர் நோ கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா மேலே சொல்லுது பாருங்க. எஸ் கொடுத்துட்டு அது வந்து என்ன இந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்டேட் பண்ணும். டாட் Terraform dot டியில் கிரெடென்ஷியல் டாட் அப்படின்னு சொல்லி இந்த ஜேசன் ஒரு ஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணுது. இதில் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணும். நான் எஸ் கொடுத்த உடனே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரௌசரில் அது வந்து ஒரு API token வந்து ஜென்ரேட் பண்ணும். இப்போ நான் எஸ் கொடுக்குறேன்.
ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து கூகுள் குரோம் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி நம்ம ஆல்ரெடி லாகின்லாம் வச்சிருக்கோம். Terraform லாகின்ற பேர்லேயே உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிடுச்சா? டிஸ்கிரிப்ஷன் வந்து Terraform login இருக்கு. எனக்கு ஜென்ரேட் ஆகல, அந்த ஆப்ஷன் வந்து நிற்கிது. நான் என்ன பண்றேன், கிரியேட் API token நான் கொடுக்குறேன். இப்படி கொடுத்த உடனே அந்த டோக்கன் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். கம்பல்சரி இப்போ நீங்கள் அதை காப்பி பண்ணிக்கிறணும். ஏன்னா ஒன்ஸ் எப்படி நம்ம AWS secret key create பண்ணும்போது எடுக்க முடியும், இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறணும். அதே மாதிரி இங்கே டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது, நீங்கள் காப்பி தான் பண்ணிக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா காப்பி பண்ணி டேரெக்டாகவே என்ன பண்ணுறேன், நான் இப்போ ஓப்பன் பண்ண டன் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஓப்பன் பண்ணி இங்கே சக்ஸஸ் ஆகுதா நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா சக்ஸஸ் ஆகலை நான் திருப்பி நான் காப்பி பண்ணிட்டு கொண்டு வரணும். நான் இங்கே போடுறேன். இப்போ போடும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வேல்யூ தெரியாது, இது உங்களுக்கு சென்சிட்டிவ் டேட்டா அப்படின்னால நான் அப்படியே போட்டுட்டு ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிட்டு ஒரு என்டர் மட்டும் அடிக்கிறேன்னா சக்ஸஸ் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி வந்துடும். Welcome to Terraform cloud அப்படின்னு வந்துடும். ஏதாவது நீங்கள் தப்பாக போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விண்டோ வந்து வராது. அவங்களே வந்து ஒரு எக்ஸாம்பிள் எதுவும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி ஓப்பனிங்ல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்கிராச்லேருந்து நம்ம பண்ணுறோம். அப்படி ஸ்கிராச்லேருந்து பண்ணலை அப்படின்னா அவங்களே கிட்டப்ல எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை எடுத்து கான்ஃபிகரேஷன் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். இப்போ நம்ம Terraform Cloud வந்து சக்ஸஸாக லாகின் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ நான் இங்கே போயிட்டு நான் வந்து டன் கொடுத்துட்றேன். காப்பி பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டதுனால அது கொடுத்துறேன். ஏன்னா ஒரு டைம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் என்ன பண்ண முடியாது, இந்த கீ வேல்யூ இதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது வந்துட்டு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சைன் இன் பண்ணோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு ஒர்க் ஸ்பேஸ் வந்து கிரியேட் பண்ணோம். தென் ஒரு பேக் அண்ட் அந்த ஒரு ஃபைல் இருக்குல்ல, பேக் அண்ட் வந்து நம்ம கான்ஃபிக் பண்ணோம். terraform.tf அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணதில் நம்ம என்ன ஆர்கனைசேஷன் அந்த ஒர்க் ஸ்பேஸ் வந்து மென்ஷன் பண்ணி நம்ம ஒரு TF file வந்து உள்ள ஆட் பண்ணிட்டோம். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா access secret key variable set வந்து நம்ம என்ன பண்ணோம், Terraform Cloud வந்து AWSல ரிசோர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கிரியேட் பண்ணோம். அடுத்து ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Terraform login command மூலியமா நம்ம என்ன பண்ணிட்டோம், லோக்கல்ல இருந்து Terraform Cloudக்கு வந்து நம்ம வந்து இது பண்றதுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? டோக்கன் ஆக்சஸ் பண்றதுக்கு வந்து ஒரு API token வந்து அப்டேட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? Everything is fine. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா Terraform init already பண்ணிட்டோம். திருப்பி நம்ம வந்தோம்னா செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆல்ரெடி சக்ஸஸாக தான் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா Terraform உங்களுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். அப்ளை ஹைஃபன் ஆட்டோ அப்ரூவ், டேரெக்டாக ஆட்டோ அப்ரூவ் கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் ஒன்ஸ் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா apply or destroy whatever command நீங்கள் கொடுத்த உடனே என்னன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். செக் சுற்றிட்டு ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ப்ரீவியூ பேஜில் இருக்கிறோம். நான் கிளிக் பண்ணணும் தெரியுது உங்களுக்கு. ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் ஆகிட்டு இருக்கு. நான் இப்போ கிளிக் பண்ணுறேன் டெமோ அகைன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா லேட்டஸ்ட் இந்த ரன்ல போறதுக்கு முன்னாடி ஓவர் வியூலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகி உங்களுக்கு வந்து பிளானிங் இப்போ வந்துட்டு அப்ளைக்கான அந்த பிளானிங் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன போயிட்டு இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக காமிக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்க பார்த்தீங்கன்னா ரன்னிங் அப்படி ஷோ ஆகும், இங்க பிளானிங் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் இது எல்லாமே உங்களுக்கு வந்துருக்கும். ஜஸ்ட் நீங்க இதை சி டீடைல்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன இங்க எக்ஸாக்டா பாக்குறீங்களோ சேம் திங் இங்கேயும் பார்க்கலாம். இப்போ தெரியுதா? இங்க பிளான் ரெண்டு இன்ஸ்டன்ஸ் நம்ம கிரியேட் பண்றது கொடுத்துருக்கோம். சேம் திங் இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது இங்கேயே நீங்க பார்க்கலாம். அப்ளை வந்து இப்போ கியூல வந்துருச்சு.
ஆல்ரெடி ஆட்டோ அப்ரூவ் கொடுத்துருக்குறோம், அதனால டேரெக்டாக உங்களுக்கு வந்துட்டு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டன்ஸ் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? 1 and 2 உங்களுக்கு வந்துட்டு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சேம் திங் தான் இங்கேயும் காமிக்குது உங்களுக்கு. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ஸ் போனீங்க அப்படின்னா ஓகே, ரன்னிங் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா 2 இன்ஸ்டன்ஸ், வெப்சைட் 1 and 2. இப்போ ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த ஸ்டேட் ஃபைல் எல்லாமே இங்கேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டேட் ஃபைல் போனீங்கன்னா எப்படி நம்ம சொன்னோம் இல்லையா, லோக்கல் பதிலாக ரிமோட்டில் நம்ம இங்கே தான் இருக்குது ஸ்டேட் ஃபைல், இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே டவுன்லோடும் உங்களால் பண்ண முடியும். இப்போ அப்ளை ஆயிடுச்சு. நான் ஸ்டேட்ஸ் போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிகர் ஆன் CLI வழியாக நம்ம ட்ரிகர் பண்ணோம். இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டேட் ஃபைல் வந்து இங்கே இருக்குது, ரிமோட்டில் வந்துருக்கு. நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு என்டையர் எல்லா விதமான டீட்டெயில் வந்து ஸ்டேட் ஃபைல் என்ன நம்ம லோக்கலில் நார்மலாக பார்ப்போமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே வந்துருச்சு. ஓகே, இது எல்லாமே வேரியபிள். இங்கே கூட நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆல்ரெடி நம்ம அங்கே கொடுத்தோம்ல வேரியபிள், வேரியபிள் செட்டில் கொடுத்துட்டோம். ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் என்ன பண்ண, ஒர்க் ஸ்பேஸ்னு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வேரியபிள் கொடுக்க முடியும். நீங்கள் அங்கே லோக்கல் பதிலாக வேரியபிள் இங்கே கூட கொடுக்கலாம். ஒர்க் ஸ்பேஸ் செட் அப்படிங்கிறது என்டையராக மொத்தமாக உங்கள் ஆர்கனைசேஷன் லெவலில் நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம இன்ஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணிட்டோம். Terraform Cloud மூலியமா, கிளவுடில் CLI மூலியமா நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்மளோட கோடை Terraform Cloudக்கு புஷ் பண்ணி அங்கேருந்து என்ன பண்ணிக்கிறோம், AWSல 2 இன்ஸ்டன்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் இப்போ இதில் டெஸ்ட்ராய் பண்ணுறீங்க அப்படின்னா இது டெஸ்ட்ராய் கொடுத்துருக்குறோம் ஆட்டோ அப்ரூவ்ல. தெரியுதா உங்களுக்கு? பட் ரிமோட் கிளவுட் அப்படிங்கிறனால இந்த app.terraform.io அதில் வந்து Terraform Cloud 1 அப்படிங்கிறது நம்ம ஆர்கனைசேஷன், டெமோ அப்படிங்கிற நம்மளோட ஒர்க் ஸ்பேஸ், அதுக்குள்ளதான் அந்த ரன் வந்து உங்களுக்கு இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்துட்டு நம்ம இந்த CLI வந்து இப்போ இங்கே போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், தெரியுதா உங்களுக்கு? 2 தான் காட்டுது, அதாவது ரன் லிஸ்ட்லையும் காட்டுது. இப்போ கரண்ட் ரன்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்ராய் வந்து உங்களுக்கு ரன் ஆயிட்டு இருக்கு. இதை நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா தெரியுதா, டெஸ்ட்ராய் வந்து ஆயிட்டு இருக்கு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ளை மட்டும் தான் பெண்டிங். ஓகே, இப்போ என்னென்ன ரிசோர்ஸ் கிரியேட் ஆகுது, உங்களுக்கு என்ன வெர்ஷன் யூஸ் பண்ணுறோம், எப்போ லாஸ்ட் அப்டேட் பண்ணோம், இப்போ ரன்னிங்ல இருக்கா என்ன இருக்கா, அந்த ஸ்டேஜ் எல்லாமே நீங்கள் செக் பண்ண முடியும். டெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. யா, ரன்னிங்ல இருக்கனால நம்ம பெர்மிஷன் ஆக ஆரம்பிச்சு, ஷட் டவுன் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இன்னைக்கு நான் Terraform கிளவுடுக்கான ஒரு ஹேண்ட்ஸ் வந்து பார்த்துருக்கிறோம். எப்படி CLI இருந்து நம்மளுடைய கிளவுடை வந்து நம்ம Terraform கிளவுடுக்கு வந்து நம்மளுடைய TF ஃபைல புஷ் பண்ணி அங்கிருந்து எப்படி AWS resource வந்து நம்ம கிரியேட் பண்றது அப்படின்னு பார்த்துருக்கிறோம்.